அக்டோபர் மாதம் நாளை முதல் தொடங்குகிறது அது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது அதை பற்றி ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தினுடைய சார்பாக இந்த மாதம் முழுவதும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மார்பக புற்றுநோய் எதனால் வருது என்னென்ன பரிசோதனைகள் என்ன ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறது எப்படி அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன அதுக்காக கவுன்சிலிங் என்ன அப்படிங்கிறத பற்றிய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டெய்லி இந்த இந்த மாதம் முழுவதும் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்ரீஆர் இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து டெய்லி ரிலீஸ் ஆகும் அது மட்டும் இல்லை இந்த மாதம் முழுவதும் மேமோகிராம் பரிசோதனை வந்து இலவசமாக எல்லா ஒர்க்கிங் டேஸ்லேயும் அவங்க நைன் டு ஃபைவ் அவங்க ஒரு ஃபோர் ஃபை ராமகிருஷ்ணா புற்றுநோய் மையத்துக்கு ஃபோர் த்ரீ எயிட் நைன் செவன் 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 நம்பர் இருக்குது ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கலாம் நம்ம இலவசமாக பண்ண மன்னதாரம் பண்ணிக்கலாம் பரிசோதனை பண்ணிக்கலாம் இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோம் இரண்டாவது இன்னைக்கு மார்பக புற்றுநோய் பற்றி விழிப்புணர்வு ஏன் தேவை அப்படின்னா நம்முடைய இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரமாக இருந்தது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே இது வந்து ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரமாயிருக்கு ராபிட் ரைஸ் பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லுவோம் ஒரு மிகுந்த உயர் அளவில் மிக அதிகமாக இன்னைக்கு நகர்ப்புற பெண்களை தாக்குகிற புற்றுநோயாக இருக்குது இது மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை தாக்கக்கூடிய புற்றுநோய்கள் முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் இருக்கிறது இதை வந்து இதை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு வரணும் ஏன்னா ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சா முழுசுமா குணப்படுத்த முடியும் ஆனால் இந்தியாவிலுடைய பிரச்சனை என்னன்னா மூணாவது ஸ்டேஜில் நாலாவது ஸ்டேஜில் கண்டுபிடிக்கணும் அதனால ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தான் குணப்படுத்த முடியுது இந்த நிலையை மாற்றுவதற்கு மார்பக புற்றுநோய்க்கான காரணங்கள் என்னன்னு தெரியணும் அதுல சிலது வந்து மாற்றக்கூடிய குழந்தைகள் சிலது மாற்ற முடியாத காரணங்கள் மாற்ற முடியாத காரணங்கள்லாம் சிங்க வயதில் பூப்பயுதல் ஏர்லி மண்ணாக்கின்னு சொல்லுவோம் மாது வீடாயுதல் தள்ளிப்போதல் மென்னோ பார்ஸ் தள்ளிப்போதல் ரெண்டாவது ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் பிரெஸ்ட் கேன்சரோ மதருக்கோ சிஸ்டருக்கோ பிரஸ்ட் கேன்சர் இதெல்லாம் மாடிஃபை பண்ண முடியாத ரிஸ்க் ஃபேக்டர் மாடிஃபை பண்ணக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது முப்பது வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கொள்வது கொள்வது அதான் ஓரல் கான்ட்ரஸ்ட் யூஸ் பண்ணுறது உடல் எடை அதிகமாக இருக்கிறது எக்ஸைஸ் லேக் ஆஃப் எக்ஸைஸ் இருக்கிறது அதிகமான கொழுப்பை ஒன்று இப்படி எல்லாம் வந்து மாரபக புற்றுநோய்க்கான காரணிகள் ஸோ இந்த மாடிஃபை பண்ணக்கூடிய ரெஸ்க் ஃபேக்டர்ஸை நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி பண்ணணும் இன்னைக்கு அதிகமான புற்றுநோய்களுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா நகர்ப்புற பெண்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ நகரமயமாக்குதல்னு சொல்கிறாங்க நகரமயமாக்குதலில் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வருது இதை மாடிஃபை பண்ணி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி உடற்பயிற்சி பண்ணி ஆல்கஹாலை தவிர்த்து மார்பக பரிசோதனை வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்ததுன்னா அவங்க ஆனுவலி ஒரு தடவை மேமகரம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாலே ஆரம்ப நிலையில புற்றுநோயை கண்டுபிடிக்க முடியும் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சாதான் சுபோது இல்ல மெயின் ரீசன் என்ன அப்படின்னா பெண்களுக்கு என்ன பயம்னா மார்பகத்தில் கட்டி இருந்து இருந்தால் மார்பகத்தை அகற்றிடுவாங்க ஒரு டிஸ்பிகர்மெண்ட் நினைக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை ஆரம்ப நிலையில மார்பகத்தை புற்றுநோயை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வெறும் கட்டிய மற்றும் அகட்டி பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரின்னு பண்ண அது மாதிரி பண்ண முடியும் ரெண்டாவது இப்போ இந்த கீமோ தெரப்பி தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் கீமோ தெரப்பி எல்லாத்துக்கும் தேவையில்லை சில பேருக்கு ஹார்மோன்ஸ் தெரப்பி இருக்குது சில பேருக்கு டார்கெட்டட் தெரப்பி இருக்குது சில பேருக்கு இம்யூனோ தெரப்பி இருக்குது அதனால் இன்னைக்கு வந்து சிகிச்சை முறைகளில் மாற்றம் இருக்குது பக்குவளை குறைவாக இருக்குது அதனால் இதை பற்றிய விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை இந்த முப்பது ரீல்ஸையும் பண்ண போகிறோம் எல்லாத்தையும் எல்லா டாபிக்ஸும் கொடுத்துருக்கோம் நம்ம முன்னாடியும் சொன்ன மாதிரி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறது எப்படி சிம்டம்ஸ் என்ன டயக்னோஸ் பண்ணுறது எப்படி ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ்னால் என்ன என்ன ப்ரஸ் செல்ஃப் எக்ஸாமினேஷன் எப்படி பண்ணுறது ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் என்ன என்ன இப்படி எல்லாமே சொல்லிடுது